சிவன் மலை ஆண்டவன் உத்தரவு பெட்டியில் இப்போ பொருள் மாற்றம் செய்யப்பட்டிருக்கு. இந்த பொருள் மாற்றத்தால் ரிஷபராசி அன்பர்கள் உங்களோட வாழ்க்கையில் ஏற்படக்கூடிய மாற்றங்கள் என்ன, இதனால் ஏற்படக்கூடிய தாக்கங்கள் என்ன மாதிரி அமையும், இது பற்றின ஒரு முழுமையான தகவலையும் தான் உங்களுக்காக இந்த பதிவில் நாங்கள் சொல்லியிருக்கோம். இந்த பதிவு ரிஷபராசி அன்பர்கள் நீங்கள் பயன்பெறும் வகையில் இருக்கும். அதனால் ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் நம்மளோட சேனலை பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. சிவன்மலை முருகன் ஆண்டவன் உத்தரவு பெட்டியில் வைக்கோல் வைத்து பூஜை செய்யப்பட்டு வந்த நிலையில் இப்போது அக்டோபர் நாலாம் தேதி பாருங்க, கடலில் இருந்து நீர் எடுத்து வந்து சிறப்பு பூஜை நடைபெற்று வருது. இந்த ஒரு விஷயம் உலகிற்கு ஒரு நீதியை உணர்த்தும். அந்த வகையில் உங்களுக்கு என்ன மாதிரியான அமைப்பு ஏற்பட போகுது, இந்த மாதத்தின் கிரக நிலைகள் உங்களுக்கு ஏற்படுத்தக்கூடிய கிரகநிலை மாற்றங்கள் எப்படி அமையும், இந்த பொருள் மாற்றத்தாலும் இந்த மாதம் உங்களுக்கு என்ன மாதிரியான அமைப்புகள் உருவாயிருக்கு அப்படிங்கிறதுனாலும் இந்த மாதத்தின் அமைப்புகள் உங்களுக்கு என்ன மாதிரியான தாக்கத்தை கொடுக்க போகுது அப்படிங்கிறத நாம் இப்போ பார்க்க போகிறோம். ரிஷபராசி அன்பர்கள் சுக்கிர பகவான ராசி அதிபதியாக கொண்டவங்க. சுக்கிர பகவானோட பரிபூரண அருளும் கிடைக்கணும் அப்படின்னா நீங்கள் வெள்ளிக்கிழமையில மகாலட்சுமி தாயாரை வழிபட்டால் அந்த ஒரு விஷயத்தை பெற முடியும். மகாலட்சுமியின் பரிபூரண அருளும் கிடைக்கணும் அப்படின்னா வெள்ளிக்கிழமையில நீங்கள் மஞ்சள் நிற மலர்களை அம்மனுக்கு சாற்றி வழிபட்டு வருவதன் மூலம் நன்மைகள் நடக்கும். உங்களோட வாழ்க்கையில படிப்படியாக முன்னேற்றம் வருவதை நீங்கள் கண்கூட காண முடியும். உங்களுக்கு மகாலட்சுமி தாயார் பிடிக்கும் அப்படின்னா ஓங்கம் மகாலட்சுமி தாயே போற்றி அப்படிங்கிற மந்திரத்தையும் மறக்காம மூன்று முறை பதிவிடவும் செய்யுங்க. அப்படி செய்யும் போது உங்களோட ஆழ் மனதில் ஒரு பிரார்த்தனையை நினச்சிக்கிட்டு செய்யுங்க. அந்த விஷயம் விரைவில் உங்களுக்கு நடக்கும், நன்மை பிறக்கும். உங்களுக்காக அம்மனிடம் நாங்கள் பிரார்த்தனையும் செஞ்சுக்கிறோம். எல்லா வகையிலுமே நன்மை கிடைக்க பெற்று நீங்கள் நலமுடன் வாழ உங்களுக்குமே வாழ்த்துக்களை நாங்கள் சொல்லிக்கிறோம். உங்களுடைய சொந்த ஜாதகத்தை எளிய முறையில் கணிச்சுக்க விரும்புனீங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் பாருங்கள், ஜோதிட நம்பர் கொடுத்துருக்கோம். அந்த நம்பருக்கு நீங்கள் ஃபோன் பண்ணி எளிய முறையில் நீங்கள் உங்களோட ஜாதகத்தை கணிச்சுக்கலாம். கட்டாயம் அந்த நம்பர் உதவியாக இருக்கும், பயன்படுத்திக்கோங்க. இந்த வாய்ப்பை தவற விட்டுறாதீங்க. இப்போ வந்து இந்த மாதத்தோட கிரக நிலைகள் எப்படி இருக்குது அப்படிங்கிறத நம்ம முதல்ல பார்க்கலாம். ரிஷபராசி அன்பர்களை பொறுத்த வரைக்கும் கிரக நிலைகள் அப்படின்னு பார்த்தா தனவாக்கு குடும்பஸ்தானத்தில் பாருங்கள் குரு பகவான் இருக்காரு. சுகஸ்தானத்தில் சுக்கிரனோட கேதுவும் இருக்காங்க. பஞ்சமஸ்தானத்தில் சூரியனும், ரணருண ரோகஸ்தானத்தில் சுக்கிரனும், தொழில் ஸ்தானத்தில் சனி பகவான் வக்ர இயக்கத்தில் ராகு பகவானோடு இணைஞ்சிருக்கக்கூடிய அமைப்புகளில் உங்களுக்கு கிரக நிலைகள் அமைஞ்சிருக்கு. இந்த கிரகநிலை மாற்றம் எட்டாம் தேதி அன்னைக்கு தனவாக்கு குடும்பஸ்தானத்திலிருந்து குரு பகவான் அதிசாரமாக தைரிய வீரிய ஸ்தானத்துக்கு மாற்றம் அடைஞ்சு போறாரு. பத்தாம் தேதி அன்னைக்கு பாருங்க, சுகஸ்தானத்திலிருந்து சுக்கிரன் பஞ்சமஸ்தானத்துக்கு மாற்றம் அடைஞ்சு போறாரு. பதினேழாம் தேதி அன்னைக்கு பஞ்சமஸ்தானத்திலிருந்த சூரியன் ரணருண ரோகஸ்தானத்துக்கு மாற்றம் அடைய போறாரு. இருபத்தி ஏழாம் தேதி அன்னைக்கு ரணருண ரோகஸ்தானத்தில் இருந்த செவ்வாய் மற்றும் புதன் கலசரஸ்தானத்துக்கு மாற்றம் அடைஞ்சு வரப்போறாங்க. இந்த ஒரு கிரக நிலை அமைப்பாலும் கிரக நிலை மாற்றங்களாலும் உங்களுக்கு உண்டாகக்கூடிய பலன்கள் என்ன அப்படின்னு தான் இப்போ நாம பார்க்க போகிறோம். ரிஷபம் ராசி அப்படின்னு சொன்னாலே நீங்கள் எப்பவுமே பாருங்கள், மற்றவங்களுக்கு அவங்களோட வாழ்க்கையில் வழிகாட்டியாக இருப்பீங்க. உங்களுக்கு எப்பவுமே உள்ள ஒன்று வச்சுக்கிட்டு வெளியில் ஒன்று பேசவே தெரியாது. மனசில் என்ன தோணுதோ அதை அப்படியே சொல்லிடுவீங்க. சரின்னா அதை சரின்னு ஒத்துப்பீங்க, தப்புன்னா அந்த தப்பை சுட்டி காட்டக்கூடிய தன்மை உங்களுக்கு இயல்பிலேயே இருக்கும். இதனாலேயே நிறைய பிரச்சனைகளை நீங்கள் சந்திச்சு வந்திருப்பீங்க. ஆனால் அதை கண்டுலாம் மனம் தடுமா தடுமாற மாட்டீங்க, தடமாறவும் மாட்டீங்க. இப்படி நல்ல உள்ளம் கொண்டு செயல்படக்கூடியவங்க தான் ரிஷபராசி அன்பர்கள். நீங்கள் எல்லா விஷயத்துலையுமே எல்லோருக்கும் எப்பொழுதுமே ஒரு பயன்படக்கூடிய விஷயத்தை செய்வீங்க. நீங்கள் எப்பொழுதுமே மற்றவங்களுக்கு உதவி செய்யறதுனால பாருங்கள், உங்களோட நண்பர்களாக இருந்தாலும் சரி, குடும்ப உறுப்பினர்களாக இருந்தாலும் சரி, உறவினர்களாக இருந்தாலும் சரி, அவங்களோட வாழ்க்கையில் ஒரு பிரச்சனை அப்படின்னா முதல்ல உங்ககிட்ட தான் வந்து அதற்கான தீர்வு பெறணும் அப்படின்னு நினைப்பாங்க. இதனாலேயே உங்களுக்கு எப்பவுமே நண்பர்கள் கூட்டம் அதிகமாக இருக்கும். ஒரு பிரச்சனைனா உடனே உங்களை தான் தேடி வருவாங்க. அப்படி உங்கள் மேலே எல்லோருக்குமே ஒரு நன்மதிப்பை கொண்ட ஒரு செயல் தான் எப்பவுமே நீங்கள் செய்வீங்க. எல்லோருமே உங்களை உயர்ந்த இடத்துல தான் வச்சுருப்பாங்க. பெரும்பாலும் நீங்கள் போய் யாருக்கிட்டையும் உதவின்னு கேட்டு நிற்க மாட்டீங்க, அது உங்களுக்கு பிடிக்காது. ஆனால் உங்ககிட்ட உதவின்னு கேட்டு வந்தால் அதை தயங்காமல் செய்யக்கூடியவங்களா ரிஷபராசி அன்பர்கள் இருப்பீங்க. இப்படிப்பட்ட உங்களுக்கு இந்த மாதம் என்ன மாதிரியான வாய்ப்புகள்லாம் வரும் அப்படிங்கிறத இப்போ நம்ம பார்க்கலாம். இப்போ சொன்ன கிரக அமைப்பு இருக்கு இல்லையா, இந்த அமைப்பால தாங்க உங்களுக்கு இந்த மாதம் ஏற்படக்கூடிய பலன்களை நாம் கணிச்சு சொல்கிறோம். அந்த வகையில் இந்த அமைப்புகளை பார்த்தா ரொம்ப நாளாக இழுபறியாக இருந்த ஒரு வேலையை நீங்கள் இப்போ ரொம்பவுமே விரைவாக செஞ்சு முடித்து காட்ட போகிறீங்க. அரசு தொடர்பான பணிகள்லையுமே உங்களுக்கு பாருங்கள் இப்போது சாதகமான பலன் கிடைக்க போகுது. நீங்கள் நினச்ச எல்லா காரியங்களுமே இப்போ கைகூடு வரும். அந்த மாதிரி சூழ்நிலை உருவாகும். இதுக்கு முன்னாடி நீங்கள் நினச்சது ஒன்று, நடந்தது ஒன்று. நீங்கள் நல்லது செய்ய போனால் கூட அது தப்பாக முடிஞ்சிருக்கும். என்னடா இப்படி அப்படிங்கிற ஒரு மனசோர்வு வந்திருக்கும். அந்த சோர்வு நீங்கும். இப்போ சுறுசுறுப்பாக செயல்படுவீங்க. எண்ணிய காரியம் கை கூடும் சூழ்நிலை தானாக வரும். வரக்கூடிய வாய்ப்புகளை நீங்கள் சரியாக பயன்படுத்திக்கணும். தொழில் வியாபாரம் இது விரிவாக்கம் செய்யணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா அதற்கு இந்த மாதம் ரொம்பவுமே சிறப்பான ஒரு மாதம் அப்படின்னு சொல்லலாம். அது பற்றின ஆலோசனையில் நீங்கள் இப்போ ஈடுபட போகிறீங்க. அதற்கான வாய்ப்புகள் நிறைய வரும். அதை சரியாக செஞ்சால் நீங்கள் நல்ல முன்னேற்றம் அடைவீங்க. உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்குமே பணி சுமை குறைஞ்சி காணப்படும். குடும்பத்தில் இருக்கிறவங்களுக்கு தேவையான வசதிகளை நீங்கள் செஞ்சு கொடுப்பீங்க. குடும்பத்தில் இருக்கிறவங்க கிட்ட உங்களோட செயல்களால் நன்மதிப்பையும் நீங்கள் பெற போகிறீங்க. அதுவும் பாருங்க, கணவன் மனைவிக்கிடையே இருந்த சண்டை சச்சரவுகள் நீங்கி உங்களுக்குள்ள நெருக்கமும் அதிகரிக்கும். ஒருத்தருக்கு ஒருத்தர் புரிஞ்சுப்பீங்க, விட்டு கொடுத்து அனுசரித்து போவீங்க. இதனால வீட்லேயுமே ஒரு சந்தோஷமான சூழல் உருவாகும். பெண்களுக்கெல்லாம் ரொம்பவும் இழுபறியாக சில காரியங்கள் இருந்திருக்கும். இதெல்லாம் நம்மளால் செய்யவே முடியாதுன்னு அப்படின்னு விட்டுருப்பீங்க. ஆனால் இப்போ ஏற்பட்டிருக்கக்கூடிய கிரக நிலைகளை பார்த்தா பெண்களுக்கெல்லாம் இழுபறியாக இருந்த காரியம் இப்போது சாதகமாக நல்லபடியாக நடந்து முடியும். கலைத்துறையில் இருக்கிறவங்களுக்கு சிறப்பான பாராட்டுலாம் கிடைக்கலாம்.
அரசியல் துறையில் இருக்கிறவங்களுக்கு இது வரைக்கும் நிறைய தடை தாமதம், காரியத்திலையுமே வெற்றி இல்லாத அமைப்பு உருவாகியிருக்கும். அந்த அமைப்பு எல்லாமே நீங்குது. முருகனின் பரிபூரண அருளாலும் உங்களுக்கு பாருங்க, சிறப்பாக நீங்கள் செய்கிற ஒவ்வொரு விஷயத்துலையுமே நன்மை உண்டாகும். அரசியல் துறையில் இருக்கிறவங்களுக்கு காரியங்களை தடை நீங்கும். முருகனின் பரிபூரண அருளாலுமே எல்லாமே நல்லதாக நடக்கும். மாணவர்களை பொறுத்த வரைக்கும் தேவையற்ற எண்ணத்தை விட்டுட்டு மனதை ஒருமுகப்படுத்தி உங்களோட பாடத்திட்டத்தில் முழு கவனம் செலுத்தி பாடம் படித்தா வெற்றிக்கு உதவியாக இருக்கும். ரிஷபராசியில் இருக்கக்கூடிய கார்த்திகை, ரோகிணி, மிருகசீரிடம் இந்த மூணு நட்சத்திரக்காரங்களுக்கும் என்ன அமைப்புகள் உருவாயிருக்கு அப்படின்னு பார்த்தா, இந்த மாதம் குடும்பத்தில் ஏதாவது ஒரு பிரச்சனை தலை தூக்குற மாதிரியே இருக்கும். கணவன் மனைவிக்கிடையே வாக்குவாதம் வரலாம். பிள்ளைகளை அவங்களோட போக்கிலேயே விட்டு பிடிங்க. பிள்ளைகள் உங்களோட சொல்படி கேட்டு நடப்பாங்க. அவங்க கிட்ட தேவையில்லாமல் வாக்குவாதத்தை ஏற்படுத்தாதீங்க. வாக்குவாதத்தை தவிர்க்கிறது ரொம்பவுமே நல்லது. எடுத்த காரியங்களை செய்து முடிக்கிறதுனால உங்களுக்கு சிறப்பான முன்னேற்றம் வரும். ஆனால் எடுத்த காரியங்களை செய்து முடிக்கிறத பற்றி சில மனசஞ்சலம் ஏற்பட்டு நீங்கும். கவனமாக உங்களோட வேலையை நீங்கள் செய்யணும். அதுக்கப்புறம் ரோஹிணி நட்சத்திரக்காரங்களுக்கு இந்த மாதம் முன்னேற்றம் காண நீங்கள் கொஞ்சம் கடுமையாக உழைக்க வேண்டியதாக இருக்கும். குழப்பங்கள் நீங்கி மன நிம்மதி கிடைக்கும். அதுவும் பாருங்கள், சொத்து பிரச்சனைலாம் உங்களை விட்டு தீரக்கூடிய அமைப்பு இருக்குது. செயல்திறன் மூலம் நல்லதொரு பாராட்டு கிடைக்கும். வாழ்க்கையில் திடீர் திருப்பங்கள் உங்களுக்கு ஏற்பட போகுது. அதுவும் தெய்வ நம்பிக்கை இப்போ உங்களுக்கு அதிகரிக்கும். முருகனின் பரிபூர்ண அருளாலும் எல்லாமே நல்லதாக நடக்கும். தினமுமே நீங்கள் உங்களோட வீட்டு பூஜை அறையில் தீபமேற்றி முருகப்பெருமான மனமாற நினைத்து வழிபட்டால் நன்மைகளை பெறுவீங்க. அதுக்கப்புறம் பாருங்க, மிருகசீரிடம் ஒன்று மற்றும் ரெண்டாம் பாதம் கொண்ட உங்களுக்கு இந்த மாதம் உடல்நல பாதிப்பு உண்டாகலாம். உஷ்ணம் சம்பந்தமான நோய் வரலாம். பண பற்றாக்குறை வரும். தொழில் வியாபாரத்தில் ஈடுபட்டு இருக்க உங்களுக்கு கூடுதலான லாபம் கிடைக்க நீங்கள் கொஞ்சம் பாடுபட வேண்டியதாக இருக்கும். உத்தியோகத்தில் இருக்கிறவங்க அரசு அதிகாரிகள் மற்றும் உயர் அதிகாரிகளுடன் ஏதாவது கலந்துரை செய்யும் பொழுது கவனமாக நடந்துக்கணும். இந்த மாதம் ஏற்படக்கூடிய பிரச்சனைகள் தீர பிரதோஷ காலத்தில் நந்திகேஸ்வரரை வணங்கி வருவதன் மூலம் நீங்கள் எதிர்பார்த்த அனைத்து காரியங்களுமே நல்லபடியாக நடந்து முடியும். எதிலுமே சாதகமான நிலை உங்களுக்கு ஏற்படும். ரிஷபராசி அன்பர்கள், இந்த மாதத்தில் தொழில் வியாபாரம் உங்களுக்கு எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தா, பதினேழாம் தேதியிலிருந்து சூரியன் உங்கள் ஆறாம் வீட்டிற்கு பிரவேசம் செய்ய போறார். தினசரி வழக்கம் மற்றும் ஒழுக்கம் மற்றும் நிலுவையில் உள்ள பணிகளில் நீங்கள் கொஞ்சம் கவனம் செலுத்தியே ஆகணும். இருபத்தி ஆறாம் தேதி வரைக்கும் ஆறாம் வீட்டில் செவ்வாய் இருப்பது நிலுவைகளை தீர்க்கும் ஆற்றலை உங்களுக்கு தரும். ஆனால் சக ஊழியர்களுடன் கருத்து வேறுபாடு வரலாம். அதை மட்டும் தவிர்த்தா நன்மைகளை நீங்கள் பெறலாம். கடைசி ஒரு வாரம் ஒரு சாதகமான திருப்பத்தை உங்களோட வாழ்க்கையில் ஏற்படுத்தி கொடுக்கும். அதுவரை உங்களோட முயற்சியை நீங்கள் தொடர்ந்து செஞ்சுக்கிட்டே இருங்க. இந்த மாதம் வேலை மாற்றம் உங்களுக்கு வரக்கூடும். பொருளாதார நிலை எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தா, இந்த மாதம் நல்லாவே சிறப்பாக இருக்குங்க. கூடுதல் வருமானம் வரும். புதிய முதலீடு செய்வீங்க. ரெண்டாவது வாரத்துக்கு பிறகு வருமானத்தில் நல்ல ஒரு அபரிவிதமான வளர்ச்சியுமே ஏற்படும். வாகனம் வாங்குவீங்க. சொத்து வாங்கக்கூடிய அமைப்பு கூட இருக்குது.
அது மட்டும் இல்லாமல் கவனமாகவும் முன்னெச்சரிக்கையாகவும் செயல்பட்டால் நீங்கள் பெரும்பாலும் நன்மைகளை பெறலாம். ஆரோக்கியத்தை பொறுத்த வரைக்கும் சராசரியை விட கொஞ்சம் சிறப்பாகவே இருக்குது. ஆனால் தலை மற்றும் வயிறு தொடர்பான சின்ன சின்ன பிரச்சனை உங்களை தொந்தரவு செய்யலாம். உணவு பழக்க வழக்கத்தில் கவனம் செலுத்துங்க. மேலும் சரியாக தூங்குறது, நேர நேரத்துக்கு சாப்பிட்றத தொடர்ந்து கடைபிடிச்சா உடல் ஆரோக்கியத்தை நீங்கள் சீராக மேம்படுத்த முடியும். வியாபாரம் எப்படி இருக்குன்னு பார்த்தா மூன்றாவது வாரத்துலேருந்து உங்களுக்கு நல்ல வருமானம் வந்து சேரும். வளர்ச்சியை காண போகிறீங்க. சிறப்பான முன்னேற்றம் எல்லாம் வரும். இது ரிஷபராசி அன்பர்களுக்கு சொல்லப்போனால் இந்த மாதம் ரொம்பவுமே சிறப்பான ஒரு மாதமாக அமைஞ்சிருக்குன்னு சொல்லலாம். வரக்கூடிய வாய்ப்பை சரியாக நீங்கள் பயன்படுத்திக்கிட்டா எல்லா வகையிலுமே நன்மையை அடைக்கூ அடையக்கூடிய யோகம் இருக்குது. சிவன்மலை ஆண்டவன் உத்தரவு பெட்டியில் பொருள் மாறி இருக்கக்கூடிய இந்த மாதம் ரிஷபராசி அன்பர்கள் உங்களோட வாழ்க்கையில் ஏற்றம் தரக்கூடிய ஒரு பொன்னான மாதமாக அமைஞ்சிருக்கு. வரக்கூடிய வாய்ப்புகளை சரியாக பயன்படுத்திக்கிட்டா எல்லா வகையிலுமே நீங்கள் நன்மையை பெற முடியும், நல்ல விஷயத்தை அடைய முடியும். இதுக்கு முன்னாடி இருந்த பிரச்சனைகள் தீரக்கூடிய யோகம் இருக்கிறதுனால கொஞ்சம் அனுசரிச்சும் விட்டு கொடுத்தும் போகிறது நல்லது. முடிஞ்ச அளவுக்கு கோபத்தை குறைத்துக் கொள்வதன் மூலம் நன்மைகளை நீங்கள் எல்லா வகையிலும் பெற முடியும். அனைத்து விதத்திலையும் நன்மை பெற்று நலமுடன் வாழ வாழ்த்துக்களையும் தெரிவிச்சுக்கிறோம். முருகனின் பரிபூரண அருளும் கிடைக்கும், நன்மை உண்டாகும். தொடர்ந்து பார்த்தமைக்கு நன்றி.